வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான காட்சியை தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன கொய்யா மரத்தில் சிட்டுக்குருவி அழகான கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சு பொரித்து அது இன்றைக்கி பறந்து போகிற ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 3 நிமிஷம் தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் நடந்ததுனால இந்த வீடியோ உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். அது என்ன என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த கூடு. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு கொய்யா மரம். அந்த கொய்யா மரத்தில் வந்து ஒரு அழகான ஒரு கூடு கட்டியிருக்கு. இலையை வச்சு மூணே மூணு இலையை வச்சு அருமையாக ஒரு கூடு அமைச்சிருக்கிறத தான் பார்க்குறோம். இதுதான் அந்த இலை. இதுக்குள்ளே தான் அந்த கூடு கட்டி தினமும் போய் பார்ப்பேன். கூடு பார்த்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், குஞ்சு பொரிச்சிருச்சு. கூடு மிகவும் அருமையாக கட்டியிருக்கிறது. ஒரு மழை பெஞ்சால் கூட தண்ணி வந்து உள்ளே போகாது. அந்தளவுக்கு நல்லா சேஃப்டியை படுத்தியிருக்கு. தினமும் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்குருவி தகப்பன் குருவி ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி இரையை அங்கிட்டும் இங்கிட்டும் சேகரித்து வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது நான் தூரமாக இருந்து தான் வீடியோ எடுத்தேன். ஒவ்வொரு நாளும் வந்து வந்து பார்த்து வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு குருவி பறந்து போயிடுச்சு. தாய் வந்து அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து எப்படி பறக்கணும் அப்படி சொல்லி ட்ரைனிங் கொடுத்து ஒரு குருவி வந்து போயிடுச்சு. இன்னும் 3 சின்ன குருவிகள், 3ல் 1 பறந்துடுச்சு. இன்னும் 2 குருவி உள்ளே இருக்கிறது. மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. பாருங்கள், கூடு எவ்வளோ அருமையாக அமைச்சிருக்கு அப்படின்னு. இவர்கள் தான் கொத்தனார், இவர்கள் தான் இன்ஜினியர், இவர்கள் தான் நிமிந்தாள். எந்த ஒரு பிளானும் இல்லாமல் எந்த ஒரு பட்ஜெட்டும் இல்லாமல் அழகான ஒரு கூடு அமைச்சிருக்கு. இதுதான் இன்றைக்கி அந்த பறந்து போன குருவி. இதுதான் அந்த குருவி குஞ்சு. 3ல் வந்து இது 1. இன்றைக்கி அதை வந்து பறக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்து பறந்து போயிடுச்சு. இன்றைக்கி இன்னும் 2 இருக்கிறது. அதுவுமே சீக்கிரத்தில் ட்ரைனிங் எடுத்து பழகி பறந்து போயிடும்னு நினைக்கிறேன்.
இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நடந்த ஒரு அற்புதமான காட்சி. தினமும் பார்த்து பார்த்து ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டவர் இந்த சின்ன சிட்டுக்குருவிகளுக்கு எவ்வளவு ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இதனுடைய வேலைகளும் அது உணவு பரிமாற்றங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதான் உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. Okay, thank you.